வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்கிற கூட்டம் இல்ல, மரபணுளிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா The Chennai Silks.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545.
1948ல் அப்பா சின்னதாக ஆரம்பித்த கடை தான் அது, ஸ்ரீ krishna பவன் சொல்லிட்டு. இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு 17 16 வயசுலேயே அவர் வந்து இந்த தொழிலுக்கு வந்துட்டார். அந்த காலத்துலலாம் பொங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஜாஸ்தி இல்லை. அப்பா இங்கேருந்து கூட்டிகிட்டு போய் பொங்கல் கொண்டு வந்தார். அடை அப்படிங்கிற அடை அவியல்லாம் இல்லை, அதெல்லாம் அப்பா கிரியேட் பண்ணுறது அந்த காலத்தில்.
ஓ!
எனக்கு தெரிஞ்சு என்னோடய 10-15 வயசுலேருந்தே நான் அப்பா கூட ஒரு காஃபி ஸ்டாலில் நின்று இருக்கேன், சர்வீஸ் பண்ணியிருக்கேன். கிராமத்துலேருந்து வந்து நைட்டு பூரா சரக்கு இறக்கிட்டு அங்கே வந்துட்டு உட்காந்து சாப்பிட வருவாங்க. அவங்களுக்கு வேணுங்கிற பல்பொடி முதற்கொண்டு அப்பா வாங்கி வச்சுருப்பார். வந்து உட்காந்துட்டு காஃபிங்கிறப்ப ஃப்ரெஷ்ஷான காஃபி போட்டு கொடுக்கணும்.
ஒரு உணவகமா ஆரம்பிச்சது. அது எப்படி இனிப்பகமா மாறுச்சு? அதுவே ஒரு
அந்த காலத்தில் வந்து இனிப்பகம்னு தனியாக இல்லை, உணவகத்துக்குள்ளே இனிப்பகம் இருக்கும்.
அதுதான் கேட்கிறேன். அது எப்படி
அது வந்து அவருக்கு ஒரு உணர்வு தான். அந்த உணர்வுகள் அப்படியே நான் வாங்கிட்டு சென்னையில் நான் ஆரம்பித்தேன். ப்ராடக்டை வந்து அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி அந்த ப்ராடக்ட் கன்வெர்ட் ஆகணும். அப்பா கிட்ட கேட்டாங்க மைசூர் பாக்கு பற்றி கேட்க, அப்போ சொன்ன முதல் ட்ரே நான் போட்டேன், சட்டுன்னு வித்துருச்சு. ரெண்டாவது ட்ரே போட்டால் உடனே வித்துருச்சு.
இல்ல எப்படி அது சிக்னேச்சர் ஸ்வீட்டா மாறுச்சு சார்?
என்னதான் வெளியே சாப்பிட்டாலும் அம்மா கிட்டேருந்து ஒரு தோசை என்ன 10 தோசை சாப்பிட முடியும், வெளியில் போனால் 2 தோசைக்கு மேலே சாப்பிட முடியும். அந்த ஒரு கனெக்டிவிட்டி வருது பாருங்கள்.
ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வந்தா கூட அது எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை எல்லாம் உண்டு செய்யணும். இவ்வளவு வருஷம் அது எப்படி அப்படியே கட்டி காப்பாத்தி அந்த ஒரு லெகசி எடுத்துட்டு வருது?
தப்பு செய்யக்கூடாது நம்ம மனசுக்குள்ளே நினச்சிட்டோன்னா எப்பவுமே தப்பு செய்யக்கூடாது. அப்பா முன்னாடியோ சுவாமி முன்னாடியோ குழந்தைங்க முன்னாடியோ செய்யக்கூடாத தப்பை எப்பவுமே செய்யக்கூடாது. இந்த இடத்துல என்ன ஸ்வீட் வைக்கணும், இந்த இடத்துல ஸ்வீட் எப்படி போடணும், ஃப்ரெண்டில் இருக்கிறது நம்மளோட இந்தியன் ஸ்டைல். வணக்கம் சொல்கிறதா இருக்கட்டும், இயல்பான குணம். வாங்க சாப்பிட்டீங்களா, வாங்க காப்பி தண்ணி சாப்பிட்டீங்களா, அப்படி இப்படின்னு அது வந்து இயல்பாகவே இருக்கும்.
ஆனா இன்னைக்கு எல்லா இடங்கள்லயும் பார்க்கும்போது சார் அது ஒரு அவசியம் அப்படின்ற மாதிரி மாறி நிக்குதோ அப்படின்னு பார்க்கிறோம் இல்லையா?
ரோபோ மாதிரி கும்பிட்றது வேறு, அது வந்து ஆத்மார்த்தம் இருக்காது.
இந்த ஆன்லைன் அதுல ஆர்டர் பண்றது அப்படியான ஒரு கலாச்சாரம் வந்த பிறகு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கா?
நிச்சயமாக இருக்குங்க.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். நம்ம வளர வளர ஒரு சில பொருட்களை எல்லாம் நுகருவோம். அந்த பேரை, அந்த பிராண்டை பற்றி சொல்லும்போது நிச்சயமாக நமக்குள்ள ஒரு உணர்வுபூர்வமான ஒரு பந்தம் அப்படின்றது இருக்கும். ஆனால் இந்த பிராண்டை பற்றி சொன்ன உடனே எல்லாருக்குள்ளேயும் ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படும். ஏன்னா அந்த இடங்கள்ல மட்டும்தான் இது இருக்கும். அப்படியான ஒரு உறவோட வளர்ந்தது தான் sri krishna sweets. அதனுடைய உரிமையாளர் திரு முரளி மகாதேவன் அவர்களை தான் சந்திக்கிறதா இருக்கும். அவர்கிட்ட தான் பேசுறதா இருக்கும். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கங்க. ரொம்ப மகிழ்ச்சி. Galatta.com நேயர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
என்ன சொன்ன மாதிரி சார், ஒரு மகிழ்ச்சியான சமயங்கள் எல்லாம் நம்ம பொருத்தி பார்க்கறது அப்படின்றது இனிப்பு தான். இனிப்புன்னு சொன்ன உடனே அதிகபட்சமாக நினைவுக்கு வர்றது அப்படின்றது krishna sweets அப்படின்றது தான். முதல்ல எப்படி ஆரம்பமாச்சு சார் அந்த பயணம்? இவ்வளவு தீர்க்கமாக 75 ஆண்டுகளுக்கு மேலான ஒரு பயணம் வெற்றிகரமாக அப்படின்னா அது எவ்வளவு சவால்களை எல்லாம் சந்திச்சு வந்திருக்கும்னு புரிஞ்சுக்க முடியுது. முதல்ல அந்த பயணம் எப்படி தொடங்குச்சு?
நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்டு. அதாவது மகிழ்ச்சி அப்படின்னாலே இனிப்பு தான். இது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள krishna sweets அப்படி தான் கான்செப்ட். அந்த காலத்துலேயும் பார்த்தீங்கனாலே ஒரு பாஸ் ஆகிட்டான் அப்படின்னா வாயில் சர்க்கரையை போடும்பாங்க. ஒரு நல்ல செய்தி சொன்னால் உடனே அவனுக்கு ஒரு ஸ்வீட் கொடுங்கம்பாங்க. ஸோ அந்த ஸ்வீட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம், இனிமை அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையோடு இணைஞ்ச ஒரு விஷயம். அது இன்க்ரீஸ் ஆகிறது ஸ்வீட்னால அப்படிங்கிறப்போ ஒரு மகிழ்ச்சியான விஷயம். எங்களுடைய ஹிஸ்ட்ரி அப்படின்னா 1948 அப்போ சின்னதாக ஆரம்பித்த கடை தான் அது. ஸ்ரீ கிருஷ்ணா பவன் சொல்லிட்டு சின்னதாக கோயம்புத்தூர் பெரிய கடை வீதியில் ஆரம்பித்தார்.
ஹோட்டல் ஆரம்பம்.
ஹோட்டலாக ரெஸ்டாரண்ட். அந்த காலத்தில் வந்து ஸ்வீட் ஸ்டால்னு பெருசாக செப்பரேட்டாக இருக்காது. ரெஸ்டாரண்ட்டு கூட ஒரு கவுண்டர், ஸ்வீட் கவுண்டர் இருக்கும், ரெஸ்டாரண்ட் இருக்கும். இப்போ நிறைய கடைகளில் பார்த்துருக்கலாம் ஸ்வீட் ஸ்டால். அந்த ஸ்வீட் ஸ்டாலில் வந்து எல்லா விதமான ஸ்வீட் வச்சுருப்பாங்க. அது ஒரு அதில் அப்பா இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பார். ஸ்வீட் ஸ்டாலுக்கு அவர் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதே நேரத்தில் ரெஸ்டாரண்ட்டில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுவார். அந்த காலகட்டத்தில் சின்னதாக ஆரம்பித்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய ஹார்ட் ஒர்க்கு, டெடிக்கேஷன். அவர் எனக்கு தெரிஞ்சு ஒரு 17 16 வயசுலேயே அவர் வந்து இந்த தொழிலுக்கு வந்துட்டார். சிம்பிளாக டிஃபன் எல்லாம் பேக்கெட் பண்ணி கொடுத்து அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வளர்ந்து வந்தார். 60ஸ்லேயே ஒரு சின்னதாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிட்டார். அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு 30-40 கவர்ஸ் கீழே ரெஸ்டாரண்ட்டு, அதுக்கு மேலே ஒரு சாப்பாடு செக்ஷன், அது ஒரு 25-30 கவர். ஏசி ரெஸ்டாரண்ட் அந்த காலத்தில் ரொம்ப கஷ்டம். எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூரில் ஃபஸ்ட்டோ செகண்டோ அப்போ தான் ஆரம்பிச்சிருப்பார். அந்த இடம் வந்து அப்பா ஆரம்பித்த இடம் வந்து நகைக்கடை வீதின்னு ஒரு இடம், பெரிய கடை வீதின்னு ஒரு பிளேஸ். அந்த பெரிய கடை வீதியில் தான் அப்பா வந்து கடை ஆரம்பித்தார். அந்த கடை வீதி பூராவே நகைக்கடைகள் நிறைஞ்ச இடம். அதனால் அதுவும் ப்ளஸ் மார்க்கெட்டு, கோவை புது மார்க்கெட்டுன்னு ஒன்று இருக்குது. அதுதான் அப்பாவுடைய ஆரம்பம். ஸோ 5:30 6 மணிக்கே கடை திறப்பாங்க. அப்போ தான் அந்த வியாபாரிகள்லாம் வந்து காஃபி சாப்பிட்றது 5:30 6 மணிக்கே. அதுலேருந்து ஆரம்பித்தது தான் இந்த தொழில். உழைப்பு தாங்க, உழைப்பு, கஸ்டமர் கேர், இதெல்லாம் வந்து பேசிக்காக அப்பாவுக்கு இருந்திருக்கு. அவருக்கு இனோவேஷன்ஸும் நிறைய இருந்திருக்கு. அந்த காலத்துலலாம் பொங்கல் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஜாஸ்தி இல்லை. அப்பா இங்கேருந்து கூட்டிகிட்டு போய் பொங்கல் கொண்டு வந்தார். அடை அப்படிங்கிற அடை அவியல்லாம் இல்லை. அதெல்லாம் அப்பா க்ரியேட் பண்ணது அவர் அந்த காலத்தில்.
ஓ,
ஸோ அந்த காலத்துலேயே சின்ன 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 அதே மாதிரி ஏர் கண்டிஷன் ரெஸ்டாரண்ட்டு, அதில் வந்து சில்வர் பிளேட்டில் சர்வீசஸ்ஸு, குட்டியாக ஒரு 15க்கு 15 உள்ள சைஸில் ரூஃப் கார்டன் செட் பண்ணார். சின்ன சின்ன செடி அப்போவே அது பேர் ரூஃப் கார்டன் வச்சு ஒரு 2-3 டேபிள் அது அந்த ஆசை, ஒரு நோக்கம், சின்னதாக பண்ணாலும் வித்தியாசமாக பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அவர்கிட்டருந்து எடுத்துக்கிட்ட ஒரு விஷயந்தான்.
அப்பவே உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் இருந்த நினைவுகள் இருக்கும் இல்லையா சார்? எப்படி வளர்ந்தது? ஏன்னா அந்த பெரிய கடை வீதிகளில் வந்தது போனது, அப்போ கடையினுடைய வளர்ச்சி அப்படின்றது, அதெல்லாம் அந்த நினைவுகள்லாம் நினைக்கும் போது எப்படி இருக்கு?
நிச்சயமாங்க. அதாவது என்னையும் இந்த தொழிலையும் பிரிக்க முடியாது. சின்ன வயசுலேருந்தே we are the part of the business. எனக்கு தெரிஞ்சு என்னோடய 10-15 வயசுலேருந்தே நான் அப்பா கூட கடையில் நின்று வேலை பண்ணியிருக்கேன். காஃபி ஸ்டாலில் நின்று இருக்கேன், எல்லா விதமான வேலை சர்வீஸ் பண்ணியிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன். எனக்கு அந்த நினைவுகள் வந்து ரொம்ப பசுமையாக இருக்குது. ரெண்டாவது அந்த சந்தோஷம் தனி, அதுக்கு வந்து கம்பேரிசனே கிடையாது. அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன். அப்போ வந்து காலங்காத்தால் வந்து ஒரு 6, 6:30 மணிக்கு வாடிக்கையாளர்களாக வர்றப்போ அவங்களுக்கு வேணுங்க அந்த அப்போ தான் அவங்க பாவம் இந்த கிராமத்துலேருந்து வந்து நைட்டு பூரா சரக்கு இறக்கிட்டு அங்கே வந்துட்டு உட்காந்து சாப்பிட வருவாங்க. அவங்களுக்கு வேணுங்கிற பல்பொடி முதற்கொண்டு அப்பா வாங்கி வச்சுருப்பார். வந்து உட்காந்துட்டு காஃபிங்கிறப்ப ஃப்ரெஷ்ஷான காஃபி போட்டு கொடுக்கணும். இதெல்லாம் ஒரு அருமையான அனுபவங்கள்.
அப்ப இருந்தே வந்து அப்பா அணுகக்கூடிய அந்த முறை அதெல்லாமே பார்த்து பார்த்து வளர்றது அப்படின்னு. அப்பவே உங்களை கண்டிச்சதெல்லாம் உண்டா சார்? இப்படிதான் இருக்கணும், வாடிக்கையாளர்கள்கிட்ட இப்படி நடந்துக்கணும்,
கண்டிப்பாக கண்டிப்பாக. அவர் கண்டிக்கிறத விட வாழ்ந்து காமிச்சார். Is example for us.
இல்லை ஏதாவது தவறு செஞ்சா?
இல்லை, எப்படி இருந்தாலும் அவர் வந்து அட்வைஸ் பண்ணுறதை விட எக்ஸாம்பிளாக இருந்தார். அவருக்கு அவங்க வாடிக்கையாளரை ஹேண்டில் பண்ணுற விதம், ஸ்டாஃப்டை ஹேண்டில் பண்ணுற விதம், அவர் மாஸ்டர் அப்படிங்கிறத விட அவர் சமைக்கிறது போய் பார்த்து அப்பப்போ ஹெல்ப் பண்ணுவார். பட் அவரோட மெயின் வந்து ஆர்கனைசிங், என்ன மாதிரி பொருள் கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்கணுங்கிறது ஒரு கிளாரிட்டி, அதுதான் அவரோட சக்ஸஸ். இப்போ வந்து ஒருத்தர் கஸ்டமருக்கு இந்த டேஸ்ட்டில் இந்த பொருள் கொடுக்கணும், இந்த டேஸ்ட்டில் கொடுத்தா அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அந்த ஒரு சக்ஸஸ். சாம்பார்னால் இப்படி தான் இருக்கணும், ரசம்னா இப்படி தான் இருக்கணும், the best ரசமாக இருக்கணும், பெஸ்ட்டு கூட்டாக இருக்கணும். இதில் வந்து அதனால தான் அவருடைய எல்லா செயல்களுமே ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட் இருந்தது. இப்படி தான் பண்ணணுங்கிறது ஒரு கிளாரிட்டி இருந்தது. அதுதான் எனக்கு பெரிய அட்வைஸ். அது பண்ணி காமிக்கிறத நான் பார்த்தேன்.
ஆஹா.
பார்க்குறப்போ அது எனக்குள்ளே இன்ஹேல் ஆயிடுச்சு.
உங்களையே அறியாமலே அது உள்ள.
இப்படி இப்போ சாம்பார்னா அவர் எப்படி சொல்லுவார் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. வடை போடணும்னா வடைக்குள்ளே எப்படி இருக்கணும்னு தெரியும். மைசூர்பா பண்ணணும் அப்படின்னா அந்த மைசூர் பாக்குள்ளே எப்படி கரையணும்னு தெரியணும். இதெல்லாம் அவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான்.
இப்போ நான் கேட்ட மாதிரி சார், ஒரு உணவகமாக ஆரம்பிச்சது, அது எப்படி இனிப்பகமாக மாறுச்சு? அதுவே ஒரு வித்தியாசமா இருக்கே.
உணவகம் அதுலேயே ஒரு பார்ட் இனிப்பகம், அதுலேயும் அது அவர் ஃபுல் ஃபோக்கஸ்டு இருந்தது. அந்த காலத்தில் வந்து இனிப்பகம்னு தனியாக இல்லை, உணவகத்துக்குள்ளே இனிப்பகம் இருக்கும்.
அதுதான் கேட்குறேன், அது எப்படி?
அது வந்து அவருக்கு ஒரு உணர்வு தான், நம்ம ஏன் தனியாக இனிப்பகம் வைக்கக்கூடாது அப்படின்னு. அப்படி ஒன்று ஆரம்பித்தது தான் கோயம்புத்தூரில். அதுக்கப்புறம் அந்த உணர்வுகள் அப்படியே நான் வாங்கிட்டு சென்னையில் நான் ஆரம்பித்தேன். 96ல் வரப்போ அப்பா வந்து அப்படியே எனக்கு கூட ட்ராவல் பண்ணார்.
ட்ராவல் பண்ணி அந்த அந்த ஒரு ஒரு அனுபவத்தை எனக்கு பகிர்ந்துக்கிட்டார். அந்த அனுபவம் இருக்கு பாருங்கள், உணவு அப்படிங்கிற ஒரு அனுபவம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதை லேர்ன் பண்ணிக்கிட்டேன். இப்படி தான் சமைக்கணுங்கிற முறையை மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே நீங்கள் எப்படி இருக்கீங்க, எந்த அளவுக்கு இன்வால்வ்டாக இருக்கீங்க, அதை எப்படி நீங்கள் உள்ளே வாங்கியிருக்கீங்க, அந்த உள்ளே வாங்குறதும் ஜனங்களுடைய எதிர்பார்ப்புக்கு நீங்கள் ஃபுல்ஃபில் ஆகுறீங்களா, அந்த எனர்ஜி லெவல் மேட்ச் ஆகணும். இது வந்து அப்பா கிட்டேருந்து எனக்கு கிடச்சிது. பொருள் தயாரிக்கிறது, பொருள் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் that experience and blessings, இந்த பிளெஸ்ஸிங், இந்த குரு பக்தின்னு சொல்லுவாங்க, குருக்கிட்டேருந்து வரக்கூடிய கடாட்சம்பாங்க. இப்போ வந்து என்ன சிலதெல்லாம் வந்து பரதநாட்டியம்லாம் என்ன தான் வீடியோ பார்த்து கற்றுக்கிட்டாலும் நேராக குரு மூலியமாக கற்றுக்கிறப்போ அதோடைய பலனே தனி. இது அப்பா கிட்டேருந்து நேராக கற்றுக்கிட்ட ஒரு விஷயம், இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் எனர்ஜி. அவர்கிட்டருந்து எனக்கு ஏற்பட்டக்கூடிய அந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் எனக்கு இவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுத்தது.
இப்போ கோவையில் ஆரம்பிச்சது, அதன் பிறகு அதனுடைய வளர்ச்சி அப்படின்றது இன்னைக்கு எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். அதனுடைய தொடர்ச்சி எப்படி இருந்தது சார்? நீங்கள் சொன்ன மாதிரி சென்னை
அதாவது சென்னை வந்து ஒரு பெரிய மாற்றத்தை எங்களுக்கு கொடுத்ததுங்க. என்னென்னா, சென்னை வந்து ஒரு நான் எதிர்பார்க்கல ஜனங்க இவ்வளோ தூரம் எங்கள் மேலே பிரியமாக இருப்பாங்க, அவ்வளோ தூரம் ஆசை ஆசையாக முதல் நாள்லேருந்து இது வரைக்கும் கொஞ்சம் கூட குறையாமல் ஒரு ஆதரவு இருக்குது. அதனால தான் வெற்றி. அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அது மாதிரி பண்ணணும். அப்பா அடிக்கடி சொல்கிற விஷயம், அவங்கள வந்து திருப்திப்படுத்துகிற அளவுக்கு நீ வளரணும் பார், அவங்க தான் உனக்கு எல்லாம். சொல்லப்போனால் உங்கள் குலதெய்வமே அவங்க தான். ஒரு குலதெய்வம் வந்து கடைக்குள்ளே வந்துச்சுன்னா எப்படி நீ பார்ப்பியோ அந்த மாதிரி அதை பார்க்கணும். அந்த கனெக்டிவிட்டியை வந்து அவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். இப்போ ப்ராடக்டை விட ப்ராடக்டை வந்து அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி அந்த ப்ராடக்ட் கன்வெர்ட் ஆகணும். அதெல்லாம் வந்து இயல்பாக வந்தது. இயல்பாக வந்து அதை வந்து ஜனங்க ஏற்றுக்கிட்டாங்க. அப்பா கிட்ட கேட்டாங்க மைசூர் பாக்கு பற்றி அப்போ சொன்ன முதல் ட்ரே நான் போட்டேன், சட்டுன்னு வித்துருச்சு. ரெண்டாவது ட்ரே போட்டால் உடனே வித்துருச்சு. வாடிக்கையாளர் நம்பினேன், அவங்க எங்களை கைவிடலை, காப்பாற்றிட்டாங்க. அதனால தான் இந்த வளர்ச்சிங்க. அந்த அவங்க அவர் போட்டதை வந்து அவங்க வாங்கிட்டாங்கங்கிறது எங்களுக்கு ஒரு வளர்ச்சி.
இல்லை எப்படி அது சிக்னேச்சர் ஸ்வீட்டாக மாறுச்சு சார்? என்ன டக்குன்னு ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்ன்னு சொன்னாலே மைசூர் பாக் அப்படின்னு தான் ஞாபகத்துக்கு வருது. அது எப்படி?
அவர் அது வந்து அவர் இணைஞ்சிருக்காருங்க அதோட. அதாவது எந்த இப்போ வந்து அம்மாவோ என்ன தான் வெளியே சாப்பிட்டாலும் அம்மா கிட்டேருந்து ஒரு தோசை என்ன 10 தோசை சாப்பிட முடியும், வெளியில் போனால் 2 தோசைக்கு மேலே சாப்பிட முடியாது. அந்த ஒரு கனெக்டிவிட்டி வருது பாருங்கள். அதுக்கு வந்து அது we cannot value, அதை வந்து அது எக்ஸ்பீரியன்ஸ். அது அந்த மாதிரி அப்பாவுக்கு வந்து அந்த மைசூர் பாவு மேலே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அந்த மைசூர் பாவை வந்து இப்படி கொடுக்கணும், இப்படி கொடுக்கணும், இப்படி கொடுக்கணும், ஆழ்ந்த அந்த ஒரு கனெக்டிவிட்டி தான் இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து ஒரு இதாச்சு. அவர் வந்து அதில் இன்வால்வ் ஆகி ஒவ்வொரு விஷயமாக அதுக்குள்ளே போய் இதுக்குள்ளே போய் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் இது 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 சரியான பதத்தில் வந்திருக்குன்னு உணர்ற வரைக்கும் அவர் ட்ராவல் பண்ணியிருக்கார்.
That is the reason.
இப்போ நம்ம இந்த krishna Sweets-னுடைய அந்த இனிப்பகத்துக்குள்ளேயெல்லாம் நுழையும் போது ஒரு ஒரு எப்படி சொல்ல சார், ரொம்ப அழகாக இருக்குது, மனசுக்கு நிறைவான ஒரு ஃபீல் கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பாக இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். அந்த இடத்த வந்து அவ்வளோ தூரம் பார்த்துக்கணும், அந்த இடத்துலயே ஒரு உணர்வை உருவாக்கணும் அப்படின்றதெல்லாம் எப்படி, அது எங்கிருந்து ஆரம்பமாச்சு அது?
அம்மா தாங்க. நீங்கள் அம்மா கிட்ட என்ன எதிர்பார்ப்பீங்க, அம்மா உங்ககிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க? இதே தான் பாலிசி. என்ன நான் வந்து எங்கள் அம்மா எனக்கு என்ன கொடுத்தாங்களோ அதை பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். எங்கள் அம்மா எங்களுக்கு கொடுத்தது வந்து பியோர் லவ். மதர்ஸ் லவ்வை விட பெட்டர் லவ் கிடையாது. அந்த லவ்வை நான் நிறைய வாங்கியிருக்கேன். அதை வந்து I want to be, அதை கொடுக்கறதுக்கு ஆசைப்பட்றேன். அதை என்னுடைய டீம்கிட்ட சொல்கிறேன். அம்மாவுடைய அன்பு நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்களோ அதை அப்படியே கொட்டுங்க. அது ஒன்று தான் எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு. எனக்கு வந்து வியாபாரம் ஆகணுங்கிறது ஒரு அடித்தளத்தில் இருந்தாலும் அவங்க கேட்குற அளவுக்கு நான் தயாராக இருக்கேனா, அது ரொம்ப முக்கியம். அவங்க கேட்குறத கொடுக்குற அளவுக்கு நான் தயாராக இருக்கேன்னா, அதுக்கு எந்த அளவுக்கு நான் கேப்பபிளாக இருக்கேன், அதை நோக்கி தான் என்னோடய ட்ராவல் இருக்கணும். என்னோடய டீமையும் அதே மாதிரி தான் கொண்டு போகணும். நீங்கள் வந்து அவங்க எதிர்பார்ப்பை கொடுக்கறதுங்கிறது எதிர்பார்ப்புக்கு மேலே நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் அந்த எதிர்பார்ப்பு கொடுத்த திருப்தி கிடைக்கும். இல்லைன்னா எதிர்பார்த்த திருப்தி கிடைக்காது. சப்பாஸ் எக்ஸ்பெக்டேஷன், அவங்க என்ன எதிர்பார்த்துட்டு வராங்களோ அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு 15% நம்ம கொடுக்குற மாதிரிங்க, அதுதான் மதர்ஸ் லவ். அந்த அது வந்து இயல்பாக நடக்கணும். அது வந்து ஒரு மெட்டீரியலை டிபெண்ட் பண்ணிடக்கூடாது. இயல்பாக அந்த இடத்துல நடக்கணும். அதை நோக்கி தான் நான் நிறைய சொல்ல வேண்டியிருக்கு பசங்க டீம்கிட்ட.
ஸோ இப்போது இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி அப்படின்னு நம்ம பேசும்போது சார், இன்றைக்கி எவ்வளவு சவால் மிக்கதாக மாறி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். என்ன ஹைஜீன் எந்த அளவுக்கு இருக்கணும், ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் வந்தால் கூட அது எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை எல்லாம் உண்டு செய்யணும். இவ்வளோ வருஷம் அது எப்படி அப்படியே கட்டி காப்பாற்றி அந்த ஒரு லெகசி எடுத்துகிட்டு வருது அப்படின்னு?
இயல்பாகவே நம்ம வந்து நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னு நினைக்கிறோமோ, எப்படி ஒழுங்காக ஒழுக்கமாக நிம்மதியாக அன்பாக நம்ம வாழ்க்கையை நினச்சிக்கணும்னு நினைக்கிறோமோ, அதே மாதிரி வியாபாரத்தை நினைக்கிறோம். நம்மளுடைய வியாபாரமும் அன்பாக ஒரு லைன் ஆஃப் கண்ட்ரோலோட லைனாக இப்படி தான் பண்ணணும்னு ஒரு வரைமுறை வகுத்துட்டோன்னா அது எல்லாமே இயல்பாக அமைஞ்சிரும். நம்ம எப்படி ஒழுங்காக இருக்கணும்னு நினைக்கிறோம், இப்படி தான் பழகணும், இப்படி தான் பேசணும், இதை தான் பார்க்கணும், இதை தான் பார்க்கக்கூடாது, நட்பை இப்படி வளர்த்திக்கணும், அன்பை இப்படி பண்ணணும், எப்படி நமக்கு இண்டிவிஜுவலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஒரு இன்ஸ்டிடியூஷ்னலாக கன்வெர்ட் பண்ணி பாருங்கள். அப்போ வந்து நம்மளுடைய ஓல் டீம் அந்த கான்செப்டுக்குள்ளேயே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்தோன்னா இங்கே இருக்கிறவங்களாம் இப்படி தான் பழகுவாங்க, இங்கே இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி என்ன சொல்லியிருக்காங்களோ அதை கட்டுப்பட்டு நடப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஃபார்முலாக்குள்ளே உட்காந்துருவாங்க. Formula cannot be change.
4 + 3 7 தான். எல்லா இடத்துலையும் ஒரு ஃபார்முலா ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு இப்படி தான் வாழணும்னு ஒரு வாழ்க்கையை உருவாக்கிட்டோம்னா, இப்படி தான் நடத்தணும்னு ஒரு வாழ்க்கையை உருவாக்கிட்டோம்னா அது இயல்பாகவே அமைஞ்சிரும்.
அந்த சிஸ்டம் ஆல்ரெடி ஆரம்பத்துல இருந்தே.
இருக்கும் இருக்கும் இருக்கும். அது வந்து அந்த காலத்தில் என்ன ஒரு கட்டுப்பாடு இருக்கோ அதே கட்டுப்பாடு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இயல்பாக இருக்கணும். தப்பு செய்யக்கூடாது நம்ம மனசுக்குள்ளே நினச்சிட்டோம்னா எப்பவுமே தப்பு செய்யக்கூடாது. அப்பா முன்னாடியோ சுவாமி முன்னாடியோ குழந்தைங்க முன்னாடியோ செய்யக்கூடாத தப்பை எப்பவுமே செய்யக்கூடாது. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு கஸ்டமருக்கு முன்னாடி எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்கணும். பொருளை இப்படி தான் வைக்கணுமா அப்படி தான் வைக்கணும். இது வந்து இயல்பான ஒரு கட்டுப்பாடுக்குள்ளே வந்துச்சுன்னா தட் அது அப்படியே ஒரு சிஸ்டமாக ஃபாலோ அப் ஆயிடும்.
ஆனா அதுக்கு கூடுதல் கவனம் எடுத்துக்கிறோம் அப்படின்றது உண்டா? இல்ல இயல்பாவே நம்ம அதை
கண்டிப்பாக வேணுங்க. எல்லாத்துமே ஒரு விஷயத்தை வந்து ஒரு இப்போ வந்து நீங்கள் நான் சொல்கிறது வந்து ஒரு 2 கடை 3 கடைன்னா நம்ம கண்ட்ரோல் நம்ம பார்வையில் வச்சுக்கலாம். 10 கடை 20 கடை 50 கடை அப்படிலாம் போகிறப்போ ஒரு சிஸ்டம்ஸை க்ரியேட் பண்ணணும். பேக் ஆஃபீஸ் ஃப்ரண்ட் ஆஃபீஸ்னு வச்சுக்கணும். ஃப்ரண்டில் வர்றவங்களை கவனிக்கிறது ஒரு விதமான முறை, கஸ்டமர் ஹேண்டில் பண்ணுறது ஒரு விதமான முறை, பின்னாடி வந்து கம்ப்ளீட்டாக அட்மினிஸ்ட்ரேஷனாக இருக்கட்டும், அக்கௌண்டிங் சிஸ்டமாக இருக்கட்டும், ஸ்டாக் பொசிஷனாக இருக்கட்டும், இது ஒரு விதமான முறை. இதை வந்து கிட்டத்தட்ட வெஸ்டர்னைஸ் ஸ்டைலுக்கே போய்க்கலாம். டெய்லி சார்ட்டு போடுறது, செய்கிறது, எப்படி வைக்கிறது, இந்த இடத்துல என்ன ஸ்வீட் வைக்கணும், இந்த இடத்துல ஸ்வீட் எப்படி போடணும், இந்த ஸ்வீட்டு போடுறதுக்கு என்னென்ன பிளானிங் இருக்கணும், ரா மெட்டீரியல் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், இது எல்லாமே ஒரு ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் எல்லாமே சிஸ்டமாக கொண்டு வந்துடலாம். ஃப்ரெண்டில் இருக்கிறது நம்மளோட இந்தியனைஸ் ஸ்டைல். வணக்கம் சொல்கிறதா இருக்கட்டும், அவங்களோட ஆத்மார்த்தமாக பேசுகிறதா இருக்கட்டும், அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கிறது புரிஞ்சுக்கிட்டு நம்ம பதில் சொல்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு பேட்டர்ன். பேக்கில் இருக்கிறது சிஸ்டம். இது ரெண்டு மேட்ச் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ ஸ்தாபனம் வேணாலும் எடுத்துகிட்டு பண்ணலாம்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்போ வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம் வச்சு வரவேற்கிற பழக்கம் அதிகபட்சம் எல்லா பக்கம் பார்க்கறதா இருக்கு. ஆனா இது ஆரம்பத்திலிருந்தே உண்டா சார்? உங்களுக்கு நினைவுல இருந்து எப்ப இருந்து இந்த பழக்கம்?
நிறைய இருக்குங்க. எங்கள் ஊர் பக்கமெல்லாம், கோயம்புத்தூர் பக்கமெல்லாம் உங்களுக்கு தெரியும், இயல்பான குணம். வாங்க சாப்பிட்டீங்களா, வாங்க காப்பி தண்ணி சாப்பிட்டீங்களா, அப்படி இப்படின்னு அது வந்து இயல்பாகவே இருக்கும். இங்கேயும் அது நிறைய இருக்குது. அது ஒரு லாங்குவேஜோட பேட்டர்ன். இது ஒரு பியூட்டிஃபுல் லாங்குவேஜ், அது ஒரு பியூட்டிஃபுல் லாங்குவேஜ். அந்த லாங்குவேஜஸ் நமக்கு மாற்றங்கள் தெரியுமே தவிர எல்லாத்துக்கிட்டையுமே இயல்பாகவே அந்த குணம் இருக்கும். எதிர்பார்ப்பு இருக்கிறவங்களுக்கு சரி, கொடுக்குறவங்களுக்கு சரி, ரெண்டு பேர்த்துக்குமே அந்த இருக்கிற பட்சத்தில் அது ஈஸியாக மேட்ச் ஆயிரும். புதுசான ஒரு விஷயம் அல்ல, இயல்பாகவே
அது இயல்பாவே ஆனா இன்னைக்கு எல்லா இடங்கள்லயும் பார்க்கும்போது சார் அது ஒரு அவசியம் அப்படின்ற மாதிரி மாறி நிக்குதோ அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? அப்படி இல்லை, அது இயல்பா தான் ஆரம்பிச்சு.
இல்லை இயல்பாக இருக்கணும். அவசியம் அப்படின்னு சொல்லி போட்டு ரோபோ மாதிரி கும்பிட்றது வேறு. அது வந்து ஆத்மார்த்தம் இருக்காது. Come from heart, not here. நீங்கள் வந்து இவர்கிட்ட ஒரு வணக்கம் சொன்னால் ஒரு அரை கிலோ மைசூர்பாக் ஜாஸ்தி வாங்குவாருங்கன்னு சொல்ல ஆரம்பித்தோன்னா அது வந்து லாங் லைஃப் இருக்காது. ஆத்மார்த்தமாக வணக்கம் சொல்கிறோம், அவங்களுக்கு பிரியப்பட்டால் வாங்குறாங்க, இன்னும் நிறைய வாங்குறாங்க, 4 பேர்த்திட்ட சொல்கிறாங்க. இது வந்து ஆத்மார்த்தமாக வரணுமே தவிர இதுக்கு எது ரீசன்னா மதர்ஸ் லவ்ங்க.
அம்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் போதுங்க வியாபாரத்துக்கு. That will convert even inside டீமாக இருக்கட்டும், அவுட் சைட் டீமாக இருக்கட்டும், அதுதான் மெயின்.
இப்போ எல்லா விதத்துலையும் நம்ம பேசும்போது காலம் மாறி போச்சு அப்படின்னு நம்ம பேசுகிறோம். அது எல்லா தொழில்களுக்குமே பொருந்தும். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து வீடுகள்ல இருந்தே உணவு எல்லாம் ஆர்டர் பண்ணக்கூடிய நாட்களாக மாறி இருக்கு அப்படின்னு. அது உங்களுடைய தொழில் பொறுத்த வரைக்கும் ஏதாவது தாக்கத்தை உண்டு செஞ்சிருக்கா?
நிச்சயமாக இருக்குங்க. இப்போ வந்து நீங்கள் சொல்கிறது வந்து காலம் மாறுங்கிறப்போ இப்போ வந்து நாங்களே எடுத்துக்கிட்டிங்களா, முதல்ல வந்து நிறைய தீபாவளி மட்டும்தான் பெருமையாக இருக்கும், நிறைய க்ரௌடடாக இருக்கும், வியாபாரம் நிறைய இருக்கும். இப்போ நாங்கள் என்ன பண்ணோம், தீபாவளிக்கு மட்டும் sweets இல்லாமல் நிறைய பண்டிகைகள் வருது. இதுலேயும் நிறைய பேருக்கு வந்து ட்ரெடிஷ்னல் வந்து ஃபாலோ பண்ண முடியறதில்ல. இப்போ எக்ஸாம்பிள் krishna ஜெயந்தின்னு வந்ததுன்னா, krishna ஜெயந்திக்கு என்ன, எதுக்கு முறுக்கு வைக்கணும், எதுக்கு நெய்யப்பம் வைக்கணும், எதுக்கு அவல் கொடுக்கணும், எதுக்கு வெல்லம், இதுக்கு எல்லாத்துக்குமே there is a story behind that. அதே மாதிரி இப்போ நிறைய வீடுகளில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வேலைக்கு போயிடுறாங்க. They didn't have a time. அவங்களுக்கு டைம் இல்லை, எதுக்கு வந்து முறுக்கு சுற்றி பண்ணுறதுக்கோ நெய்யப்பம் போடுறதுக்கோ டைம் இல்லை. ரெண்டாவது அந்த மறந்தும் போயிருக்கு. நாங்கள் அதனால் என்ன பண்ணுறோம், ஒரு பேக்கேஜாக அதுக்கு வேணுங்கிறது krishna ஜெயந்திக்கு வேணுங்கிற கம்ப்ளீட் செட்டப்பாக பேக்கேஜாக வச்சுருவோம். அந்த பேக்கேஜ் வாங்குறப்ப அவங்க krishna ஜெயந்திக்கு வேணுங்கிற புஸ்தகம் என்ன சொல்லணும், எந்த மாதிரி பூஜை பண்ணணும், அந்த மாதிரி அது நெல் அவல் இதெல்லாம் வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக வச்சு ஒரு பேக்கேஜாக செட் பண்ணி கொடுத்துருவோம். அவங்களுக்கு அது ரொம்ப ஈஸியாக போயிடும். அப்படியே அதை எடுத்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம். அதே மாதிரி விநாயகர் சதுர்த்தினா ஒரு குட்டி விநாயகரோட மண் விநாயகர், அதோட கொடை, அதுக்கு வேணுங்கிற புஷ்பங்கள், அது ப்ளஸ் அதுக்கு வேணுங்கிற கொலக்கட்டை, இது எல்லாமே ஒரு பேக்கேஜாக கொடுத்துட்றோம். இதில் வந்து பிஸ்னஸ் அப்பாற்பட்டு நம்ம அவங்க ஃபேமிலியில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோங்கிற ஆங்கிளில் தான் நம்ம பண்ணணும். இது பிஸ்னஸுங்கிற ஆங்கிளில் பண்ணோம்னா that is different. I want business மாடலாக இருந்தாலும் பட் அதுக்குள்ளே வந்து அந்த ஆத்மார்த்தம் இருக்கணும்.
அது ஒரு Business மாடல் இல்லை.
நான் உங்கள் வீட்டில் ஒருத்தர், உங்கள் வீட்டில் நான் அதை டேக் ஓவர் பண்ணிக்கிறேன், உங்கள் பிரச்சனையை நான் ஷேர் பண்ணிக்கிறேங்கிற கான்செப்ட் தான் என்னோட மைண்டில். அதுக்காக தான் இதெல்லாம் உருவாகுது. krishna ஜெயந்தியாக இருக்கட்டும், விநாயகர் சதுர்த்தியாக இருக்கட்டும், கார்த்திகை தீபமாக இருக்கட்டும், நிறைய தீபாவளி பக்ஷணமாக இருக்கட்டும், ஆயுத பூஜையாக இருக்கட்டும். இப்போ ஆயுத பூஜை அன்றைக்கி ஒரு பொறிக்கடலை, சில விஷயங்கள் இதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு ஆயுத பூஜை எப்படி கொண்டாடுறது, எதுக்கு அதெல்லாம், இதுக்கு என்னென்ன மீனிங்ஸ், எதுக்கு ஆயுத பூஜை கொண்டாடுறாங்க, இதோடைய அர்த்தங்கள், இதெல்லாமே நோட் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து ரொம்ப பெரிய வரவேற்பு இருக்குது, ரொம்ப பெரிய வரவேற்பு இருக்குது. அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தருது.
இப்போ நான் சொன்னது போல் இந்த ஆன்லைன் அதில் ஆர்டர் பண்ணுறது அப்படியான ஒரு கலாச்சாரம் வந்த பிறகு அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கா? அதனால வியாபாரம் குறைவாகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ரெண்டு விதமான வியாபாரம் இருக்குங்க. ஒன்று வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது. இப்போ கடைக்குள்ளே வந்து வாங்குறதுங்கிறது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இப்போ இந்த ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மாலில் போகிறது, கடைகளுக்கு போகிறது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு அவுட்டிங். அப்படி வர்றப்போ அதுவும் குறைவே இல்லை. அவங்க வந்து இங்கே நேராக போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வர்றவங்க அது ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யுது. ரெண்டாவது, ஒரு எமர்ஜென்சி வேணும், இமீடியட்டாக வேணும், வர முடியல, டிராஃபிக்காக இருக்குது, அவ்வளோ தூரம் போக முடியல அப்படின்னா அவங்க ஆன்லைனில் வந்து ஜஸ்ட் பிளாக் பண்ணாங்கன்னா இமீடியட்டாக கொண்டு போய் நம்ம டெலிவரி கொடுத்துறோம். இது வந்து கன்வீனியன்ஸ், இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ். எக்ஸ்பீரியன்ஸ் வேணுங்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, குறையாது.
குறைஞ்சிரலையே சார்?
அதுவும் நிறைய பேர் இருக்காங்க. அது வளரவும் சான்ஸ் இருக்குது. நம்ம அது கூட அது எந்த மாதிரி நம்ம கடையை வச்சுக்கிறோன்னு பொறுத்து, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறணும். இப்போ கடைக்குள்ளே வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம ஆம்பியன்ஸை வச்சுக்கணும், நிறைய ப்ராடக்ட்ஸை காமிக்கணும், சாம்பிள்ஸ் பண்ணணும், அவங்கள தக்க வச்சுக்கணும். அவங்க வந்து நிறைய என்னோடய ஸ்டாஃப்லாம் சொல்லுவாங்க, சார் இந்த கஸ்டமர் வந்தாங்க சார், எங்கள் பர்சனலாக எங்களுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க, பர்சனலாக வளகாப்புக்கு வளையல் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. அந்த மாதிரி ஒரு கனெக்டிவிட்டி இருக்கிறவங்க நிறைய கஸ்டமர்ஸ் எங்களுக்கு இருக்காங்க. எங்களை வந்து அவங்க ஃபேமிலியில் ஒருத்தராக எடுத்துக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ ஃபோன் பண்ணியோ ஆன்லைனில் புக் பண்ணியோ வாங்குறது அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதுவும் ரெண்டுமே சால சிறந்தது தான்.
இல்லை, இப்போ இந்த ஆன்லைன் அப்படின்றது இன்னும் கூடுதல் பலம் தான் சேர்த்துருக்கு. அப்படி புரிஞ்சு
நிச்சயமாக நிச்சயமாக அதுக்குன்னு ஒரு தனி க்ரௌடு க்ரியேட் ஆகிருக்கு. முடியாதுன்னு அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு க்ரியேஷன் தானே.
இமீடியட்டாக பண்ணிக்க முடியும்.
ஒரு சந்தோஷம் ஏதாவது வந்துச்சுன்னா, ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணுன்னா முதல்ல வந்து பக்கத்தில் இருக்கிறத வாங்கிக்கலாம், அங்கே வாங்கிக்கலாம்னு சொல்லுவோம். இது சாப்பிட்லான்னா இங்கே krishna sweets-லேயே வாங்கிக்கலாம், இல்லை டாப்பில் கம்பெனிஸில் வாங்கிக்கலாம்னு அவனுக்கு சொல்கிறப்ப டக்குன்னு ஆன்லைன் போட்டு வீட்டுக்கு போயிடுது.
இப்போ ஒரு தொழில் அப்படின்னு நம்ம பேசும்போது இவ்வளவு ஆண்டு கால பயணம், அது வெற்றிகரமா அப்படிங்கும்போது ஏற்றத்தாழ்வு எல்லாமே இருக்கும் இல்லையா சார்? அப்படியான சூழ்நிலைகள் ரொம்ப கடுமையா இருந்தது எங்களுடைய பயணத்திலையும்னா எதெல்லாம் குறிப்பிடலாம்?
இது நீங்கள் சொல்கிற மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இருக்குங்க. இது எப்படி கம்பேர் பண்ணால் இந்த இசிஜி மாதிரி தான், மேலேயும் கீழேயும் போயிட்டே தான் இருக்கும். ஸ்ட்ரைட்டாக போச்சுன்னா லைஃபே இல்லை. இசிஜி மாதிரி அது இருக்க தான் செய்யும். That is a life. If you go ups and downs is a part of life. Downs வர்றப்போ இதை வந்து புரிதல் வேணும். Oh, now we are in down. இதை வந்து எப்படி புரிதல் வாங்கி அதை எப்படி நம்ம எடுத்துக்கணுங்கிறத பொறுத்து இருக்குது. அப்பு வர்றப்போ ஐயோ அப்பு எழுந்துட்டோங்கிறது மேலே போயிடக்கூடாது. இது எப்படி கன்சிஸ்டன்சியாக இதுக்கு அடுத்த லெவல் கொண்டு போகணும். இது வந்து நம்மளுடைய புரிதல் தான். நம்ம எப்படி அப் ஆனாலும் டவுன் ஆனாலும் நம்ம எப்படி புரிதல் எடுத்துக்கிறோம், நம்ம எப்படி வந்து அதை எடுத்துக்கிறோம், உள்வாங்கிக்கிறோம், அது எப்படி நம்ம உள்வாங்கிக்கிறோம், அதுக்கு எப்படி நம்ம வந்து ரிப்ளை பண்ணுறோம், இதை பேஸ் பண்ணி தான் நமக்கு அது ஸ்ட்ரெஸ் வர்றது எல்லாமே. அது இது லைஃப்பில் நிறைய இருக்கும், நிறைய ஸ்ட்ரெஸ் வரும்.
இல்லை, அது எப்படி அங்கிருந்து வர்றது சார்? ஏன்னா நிறைய பேருக்கு அதுதான் ஒரு படிப்பினையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படியான ஒரு இறக்கம் இருக்குது அப்படிங்கும்போது அதிலிருந்து திரும்ப மேலே வரணும் அப்படிங்கும்போது நிறைய பேர் அந்த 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 அப்படி அப்ரோச் பண்ணுறது இல்லை இல்லையா?
இது ஒரு பெரிய விஷயங்க. இது ஆளுக்கு ஆள் எக்ஸ்பீரியன்ஸ் சேஞ்ச் ஆகும். நான் இப்போ வந்து எனக்கு ஒரு உள்ள எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் வேறு, மற்றவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் வேறு. ரெண்டாவது அவங்க அட்மாஸ்பியரில் அவங்க வளர்ந்த விதம் வேறு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வளர்ந்துருப்பாங்க. அதனால் அவங்களுடைய இஷ்யூ வந்து பேர் டு பேர் டிஃப்ரெண்ட் ஆகும். இதுக்காக நம்ம அந்த காலத்துல நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஒன்று, எதை நம்மளால் மாற்ற முடியாததோ அதை ஏற்றுக்கிற மனப்பான்மை வேணும். எதை மாற்ற முடியுமோ அதை மாற்றத்துக்கு சக்தி வேணும். எதை மாற்ற முடியும் எதை மாற்ற முடியாதுங்கிற உணரக்கூடிய அறிவு வேணும். இந்த அறிவுங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியம். இதை நம்மளால் மாற்ற முடியும், இதை மாற்ற முடியாதுங்கிற உணர்வு அறிவை வந்து கடவுள் நமக்கு கொடுப்பார். அதை வந்து நம்ம வந்து உள்ளே வாங்கிட்டு இதை இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம்னா டெஃபினட்டாக அது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இல்லைன்னா இது வந்து ஒரு பேசிக் சென்ஸ். எல்லா இஷ்யூஸ் வந்தால் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னா, இஷ்யூஸ் வந்து depend upon the atmosphere, depend upon the peoples, depend upon the things. நம்ம வந்து அது வந்து நம்மளோட ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்மளோட பிரச்சனை இல்லை, இது கடவுள் பார்த்து பாருங்க விட்டுட்டோம்னா என்னை பொறுத்தளவு அது நிறைய விஷயங்களுக்கு சொல்யூஷன் இருக்குது. எனக்கு அதில் நிறைய நம்பிக்கை இருக்குது. நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, இது நம்மளால் பண்ண முடியாது, இந்த இதுக்கு நம்மகிட்ட தீர்வு இல்லை அப்படின்னா surrender is the only solution. Once you surrender, you are become empty. Then you can get lot of energy to do that. நம்ம ஃபுல்லாக நம்ம வச்சுட்டு விழுந்தோம்னா நமக்கு உள்ளுக்குள்ளே வரத்துக்கு எனர்ஜி வர்றதுக்கே பிளேஸ்மெண்ட் இருக்காது. So once we are become a emptiness, then we can get lot of ideas and thoughts we can do. நம்மளால் முடியாத விஷயத்தில் முடியும் நம்ம இறங்கினோன்னா சரியாகாது. அதுக்கு ஹெல்ப்புக்கு ஆள் எடுத்துக்கலாம், சப்போர்ட்டுக்கு ஆள் எடுத்துக்கலாம், கன்சல்டன்சிக்கு வச்சுக்கலாம், எல்லாம் வச்சுக்கலாம். பட் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே it is not in our hands, it is not. அது கர்மான்னு சொல்லிக்கலாம், என்ன வேணால் சொல்லிக்கலாம். அந்த மாதிரி வந்தால் கூட அதுலேருந்து வெளியில் வர முடியும். எப்படின்னா நம்பிக்கை. நம்பிக்கை only, faith only make the miracles. இது எப்போ வரும்னா ஆக்சுவலாக ஆட்டிடியூடு வந்து பியோர் லவ்வாக இருக்கணும், நல்ல குணங்கள் இருக்கணும், அது வந்து லவ்வாக மாறும். அந்த அந்த அன்போட உச்சம்தான் ஃபெய்த்.
ஸோ நமக்கும் மேலே ஒன்று ஒரு சக்தி உண்டு அப்படின்றது நம்புறது.
அந்த அன்போடு உச்சம் சொன்னால் நம்ம பக்தின்னு சொல்லலாம். அந்த பக்தியோட உச்சம்தான் சரண்டர். இந்த சரண்டரோட உச்சம்னா நம்பிக்கை. Once you are believe in anything, the miracles can happen. அது வந்து இயல்பாக நடக்கும். அந்த மாதிரி தான் ஒரு நோக்கி போனோமே தவிர முடியாதுன்னு உட்காந்துட்டோன்னா ஆன்சரே கிடைக்காது.
வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்கிற கூட்டம் இல்ல, மரபணுலிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமண பட்டு விவாஹா The Chennai Silks.
உங்கள் தங்க நகையை விற்று உடனடி பணம் பெற Max Gold. Call 04445454545.